பரங்கிப்பேட்டை கடல் அலைகள் தாலாட்டும் இந்த மண்ணில் பயணம் ஒரு தேடல், ஓர் கலாச்சாரம். உள்ளபடி இங்கு பிறந்தது ஒரு பெரிய கனவு, ஒரு பெரிய நோக்கத்துக்காக, பயணிகளின் நலனுக்காக ஒன்றுபட்ட இதயங்கள். அந்த இணைப்பின் முகநூல் பக்கம் இன்று இருபதாயிரம் இதயங்களாக பெருகி வழிகிறது. பரங்கிப்பேட்டை பயணியர் நலச்சங்கம், பயணிகளின் நம்பிக்கை வழிகாட்டி. மாற்றத்தை நோக்கிய அந்த பயணத்தில் ஒருங்கிணைந்த கரங்களாக இருபதாயிரம் நம்பிக்கைகள், இருபதாயிரம் இதயங்களின் ஆதரவு. பயணம் இன்னும் நீண்டு கொண்டே இருக்கின்றது. எங்கள் பயணத்தில் எங்களோடு பயணிக்கும் ஒவ்வொருவருக்கும் எங்கள் உளமார்ந்த நன்றி. காலத்துக்கும்.